வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசின் வேலைவாய்ப்பான பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெடில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்ன பதவிக்கு எவ்வளோ காலி பணியிடம், என்ன சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற முழு தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். Subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிறங்கிற முழு தகவலும் கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். BHEL மிகப்பெரிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இன்ஜினியர், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான வேலைவாய்ப்பு. BHELோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனமாகும். இதில் பார்த்தீங்கன்னா power, transmission, industrial transportation including railway, defence, water and various இண்டஸ்ட்ரியலில் அவங்களுக்கு வந்து பெட்ரோலியம், ஸ்டீல், சிமெண்ட், ஃபெர்டிலைசர் 17 மேனுஃபேக்சரிங் பிளான்ட் அவங்கள்ட்ட இருக்குது. 8 சர்வீஸ் சென்டரும் 4 பவர் செக்டார் ரீஜன் லெவலையும் உங்களுக்கு இருக்குது. மிகப்பெரிய நிறுவனமாகும். இதில் பார்த்தீங்கன்னா executive engineering training, mechanical, electrical, civil, chemical and ஹச்ஆரில் ஃபினான்ஸில் executive ட்ரைனிங்கான பதவிக்கு ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. மெக்கானிக்கல் டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா மொத்தம் 40 காலி பணியிடங்கள். அன்ரிசர்வில் 17, EWSல 4, OBCயில் 10, SCயில் 6, STயில் 3. எலக்ட்ரிக்கல் டிசிப்ளினில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 காலி பணியிடங்கள். 17 அன்ரிசர்வ் கேட்டகரி, EWSல 3, OBCயில் 7, SCயில் 4, STயில் 3, மொத்தம் 30 காலி பணியிடங்கள். சிவிலில் அன்ரிசர்வில் 9, EWSல 2, OBCயில் 5, SCயில் 3, STயில் 1, மொத்தம் 20 காலி பணியிடங்கள். கெமிக்கலில் பார்த்தீங்கன்னா 4 காலி பணியிடங்கள் அன்ரிசர்வ்லையும், EWSல 1, OBCயில் 2, SCயில் 2, STயில் 1, மொத்தம் 10 காலி பணியிடங்கள். அடுத்து ஹச்ஆரில் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வில் 9, EWSல 2, OBCயில் 5, SCயில் 3, STயில் 1, டோட்டலாக 20 காலி பணியிடங்கள். ஃபினான்ஸில் அன்ரிசர்வில் 10, EWSல 2, OBCயில் பார்த்தீங்கன்னா 7, SCயில் 4, STயில் 2, டோட்டலாக 25. மொத்த காலி பணியிடங்கள் 145 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த பதவிக்கோட ஜாப்போட ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. Engineering training in mechanical, electrical, civil, chemical இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா education qualification bachelor degree engineering படித்தவர்கள், டெக்னாலஜி அது BE BTech முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அல்லது 5 years integrated master degree முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 27 வயது முதல் 29 வயது இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாங்கிற அப்படி தகவல் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் ஹச்ஆருக்கு full time regular bachelor degree 60% வச்சுருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 years full time regular post graduate degree diploma HR சம்மந்தமாக படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான வயது 29க்குள்ளே இருக்கணும். எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் இன் ஃபினான்ஸில் full time regular bachelor degree படித்திருக்கணும். With இவங்களுக்கு chartered or cost and work account சம்மந்தமாக படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 29 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இம்பார்ட்டன்ட் நோட்டு சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க. Candidate should be in a position to produce their degree final years mark sheet by 1 July 2018 or at the time of interview whichever is earlier அதை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, mechanical, electrical, civil, chemical engineering என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெக்கானிக்கல் படித்தவருக்கு equivalent qualification industrial and production engineering படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். Mechanical production and tool engineering படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். மெக்கட்ரானிக்ஸ் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அண்ட் ஆட்டோமேஷன் சம்மந்தம் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். Power plant engineering, production engineering, production and industrial engineering, thermal engineering, manufacturing technology, power engineering படித்தவர்கள் இந்த மெக்கானிக்கல்ங்கிற டிசிப்ளின் பதவிக்கு இவங்களும் விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவர்கள், எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல் படித்தவர்கள், high voltage engineering, power system high voltage engineering, electrical machine, electronics and power, power electronics, power plant engineering, energy engineering, power engineering படித்தவர்களும் electrical போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் படித்தவர்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். கெமிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். ஹியூமன் ரிசோர்ஸ் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டுக்கு personnel management, social work, HRM, personnel management and IR, business administration படித்தவர்களும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிஏ படித்தவர்கள், ஐசிடபிள்யூஏ, சிஎம்ஏ படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ரிசர்வேஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் உண்டு, அந்த விவரங்களும் கொடுத்துருக்காங்க. BHELோட செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 1:7 ரேஷியோவில் கம்ப்யூட்டர் பேஸ்டு தான் எக்ஸாமினேஷன் இருக்கும், அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா merit list prepared the basis 75% weightage to the எக்ஸாமினேஷனுக்கு ஒரு 25% வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் வந்து அவங்களோட சேலரி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா candidate training will undergo training for 1 year சொல்லி during the training period basic pay வந்து 50,000 சொல்லியிருக்காங்க. ஸோ 50,000லேருந்து 1,60,000 will be paid after successful complete இந்த ட்ரைனிங் கம்ப்ளீட் முடிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியராகவும் எக்ஸிக்யூட்டிவ் பதவிக்காக 60,000லேருந்து 1,80,000 வரைக்கும் உங்களுக்கு பேசிக் பே வந்து இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இதுக்கான பேசிக் பே, டியர்னஸ் அலவன்சஸ் எல்லா பெனிஃபிட்டும் உண்டு, அந்த விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ராக்சிமேட் சிடிசி பார்த்தீங்கன்னா 12 லட்சம் வரைக்கும் இவங்களுக்கு இருக்கும். மெடிக்கல் ஸ்டாண்டர்டோட டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஃபார் இன்டர்வியூக்கு வரும்போது கேண்டிடேட் வந்து degree final year mark sheet வந்து இன்டர்வியூ டைமில் சப்மிட் பண்ணணுங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு proper channel, no objection certificate இது போன்ற விவரங்கள்லாம் சப்மிட் பண்ணணுங்கிற விவரங்களும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் உங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட்டை என்க்ளோஸ் பண்ணணும், ஓபிசி கேண்டிடேட்டுக்கான சர்டிஃபிகேட்டை என்க்ளோஸ் பண்ணணும் போன்ற விவரங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆன்லைன் மூலியமாக தான் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். https://careers.bhel.inங்கிற பதவி அஃபிஷியல் வெப்சைட் மூலியமாக இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டேட் வந்து 16 ஏப்ரல் 2019 நைட்டு 10 மணிலேருந்து விண்ணப்பிக்கலாம். க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக 6 மே 2019 நைட்டு 11:45க்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. Last date online payment fees பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி மே தான் லாஸ்ட் டேட்டு. அது சாயந்தரம் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. So date of examination 25th and 26th May 2019 அன்னைக்கு இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க.
மீதி விவரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணிக்க சொல்லியிருக்கேன். https://careers.bhel.inங்கிற அஃபிஷியல் இன்பெட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த பதவி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு இல்லாத உங்களது நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் குரூப் டிஸ்கஷன் பண்ணி படிக்கிறதுக்கு தோதுவாக இருக்கும். அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோ பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.